அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கோவில் எங்கே இருக்குன்னா, விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள மரக்காணம் செல்லும் சாலையில் தான் இந்த பச்சைவாழியம்மன் கோவில் இருக்குது. இந்த பச்சைவாழியம்மன் கோவில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டிவனத்துலேருந்து பாண்டிச்சேரி செல்லக்கூடிய பஸ்ஸாக இருந்தாலும் சரி, மரக்காணம் செல்லக்கூடிய பஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஆனால் நீங்கள் மரக்காணம் பஸ்ஸில் ஏறினீங்கன்னா தான் இங்கே வர முடியும். ஷேர் ஆட்டோவும் போகும் இந்த இடத்துக்கு வரும்போது, சரிங்களா? பச்சைவாழியம்மன் கோவில் சொன்னீங்கன்னா இறக்கி விட்ருவாங்க ஆட்டோக்காரங்கிட்ட. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மன்னார்சாமி கோவில் அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கேயே இறக்கி விட்ருவாங்க, சரிங்களா? கோவிலாண்ட தான் ஆட்டோவே நிறுத்துவாங்க, சரிங்களா? அதனால் இந்த கோவிலை வந்து பாருங்கள், எல்லாருமே குடும்பத்தோடு வந்து பாருங்கள். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா 2014ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. 2 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து பார்த்திங்கன்னா திருவிழாவே நடக்கும் இந்த கோவிலில். மற்ற கோயிலெலாம் பார்த்திங்கன்னா 2 வருஷம் வருஷம் நடக்கும். இந்த கோவிலில் மட்டும்தான் பார்த்திங்கன்னா 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். அதேமாதிரி சித்திரை மாதம் தான் இங்கே வந்து வந்து கூழ் ஊற்றுவாங்க, சரிங்களா? அனைவருமே பார்க்க வேண்டிய, தரிசிக்க வேண்டிய ஒரு ஆலயமாக தான் இந்த பச்சைவாழியம்மன் கோவில் இருக்குது. அனைவருமே காண தவறாதீர்கள். நம்முடைய சேனலுக்கு உங்களுடைய முழு ஆதரவும் தாங்க. தினந்தோறும் நம்ம சேனலை பாருங்கள். நம்ம இந்த மாதிரி ஆன்மீக வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வந்து கொண்டிருக்கும். மேலும் நம்ம சேனலை ஆதரவு கொடுத்துட்டு இருக்க அனைவருக்குமே நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.